ஏய், சுப், நான் இருக்கு. சுப்.
ஜி ஜி
ஆ ஆ ஆ இருக்கும் இருக்கும் இருக்கும். thambidurai thambidurai. ஆ, அந்த பீரோ பின்னாடி போ, பீரோ பின்னாடி போ போ. ஆ ஆ, இந்த
ஜி, த தமிழ்நாட்டிலேருந்து யாருன்னா வந்தாங்களா ஜி?
யாரும் வரல, யாரும் வரல, யாரும் வரல.
யாரும் வரலையா? இல்லை ஜி, ஒருத்தர் ராமரை பார்க்க போறேன்னு ஒரு பூமரை பார்த்ததா சொல்றாங்க ஜி.
ஏய் ஆ தூக்கோ, யாரும் வரல, யாரும் வரல.
யாரும் வரலையா?
ஆ ம்
யாரும் வரல. இல்லை ஜி, நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கோம். அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க, யாரும் நம்பாதீங்க.
ம் சிரிச்சா போச்சு. ஆ ம் நம்பிட்டேன்.
ம் ம் சரி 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 ஜி, போயிட்டு வரேன் ஜி.
ஆ ஆ இருக்கும். ஆ வந்தா சொல்கிறேன்.
ம் ம் சரி ஜி.
ஆ ஆ போ போ.
ம்.
புதுக்கோட்டை அவர் போய் பத்து நிமிஷம் கழிச்சு இந்த வழி வாசல்ல அப்படி போயிருங்கோ.
Okay ji, okay ji, okay okay ji.
ஆ போ, பிரச்சனை இல்லை, அழ வேண்டாம். ம் போகலாம். ம் ஐனா
Ah ji.
அந்த கட்சியிலே கலவரம் இருக்க வரைக்கும் தான் நம்ம பிளேஸ் பண்ண முடியும்.
ஆ ஆமாம்,
ஆனால் அவங்களுக்கும் உனக்கும் சண்டே வந்துடக்கூடாது. அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை.
நான் பார்த்துக்கிறேன் ஜி, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன பார்த்துக்கிறே பார்த்துக்கிறே பார்த்துக்கிறே. போ, பத்து நிமிஷம் கழிச்சு பின்வாசல் வழியா போயிரு, அவங்க கண்ணில் பட வேண்டாம்.
சரி ஜி.
போ. உலகத்திலேயே அந்த கட்சியிலே பிரச்சனை நடந்தா இந்த கட்சியிலேருந்து பஞ்சாயத்து நடக்குது. இது இங்கே மட்டும்தான் நடக்கும். ஸோ.